மிச்சத்தை அப்புறமா சொல்றேன் என்ன? போதும் தாயே, நீ இதுவரைக்கும் சொன்னதுக்கே எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்கி போய் இருக்குது. போதும், மிச்செல்லாம் நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம். எல்லாரும் இங்க கவனிங்க. ஏய் இசை, இங்க கவனி. மேடம், நம்ம காலேஜ்ல இருந்து கல்ச்சர் டூர் போறாங்களா? யார் யார் சேரணுமோ சேர்ந்துக்கிடுங்க. நம்ம சேருவோமா? ஏன், எதுக்கு? இல்லட்டி, கொஞ்ச நாளைக்கு அவன் பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம்ல, அவன் கண்ணுல இருந்து கொஞ்ச நாள் தப்பிக்கலாம்ல. அது சரிதான் மேடம், நாங்க வரோம் மேடம். ஸ்டாப் ரூம்ல தான் பேர் கொடுக்கணும் போல, அங்க போய் கொடுங்க. சரி, நாளைக்கு லெசனை பார்க்கலாம். அப்போ கல்ச்சர் டூருக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமா, போலான்னு முடிவு பண்ணிட்டேன். கொஞ்ச நாளைக்கு அவன் தொந்தரவுல இருந்து தப்பிக்கலாம்ல. என் பர்ஸ் எங்க வச்சேன்? இங்க தானே வச்சிருந்தேன்.
Excuse me madam.
அத்தாடி, எட்டி அங்க பாரு. என் பர்ஸ் எங்க வச்சேன்னு தெரியல. ஏய் இசை, என் பர்ஸ பாத்தியா? ஏய் இசை, உன்னதான் கேக்கேன்.
Excuse me madam.
யார் நீங்க? கிளாஸ்க்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இசைய கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன் மேடம்.
இசை கூட்டு வந்திருக்கீங்களா? இசைக்கு நீங்க யாரு? எட்டி என்னடி பண்ண போற?
இசை வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, அது அவங்க அம்மா கூட்டு வர சொல்லியிருக்காங்க. அதான்.
என்ன பிரச்சனை?
அது பர்சனல் மேடம், அவங்க அம்மா கூட்டு வர சொல்லியிருக்காங்க.
இசை, இவர் உனக்கு யாருன்னு தெரியுமா? தெரியாதுன்னு சொல்லிடாத.
அவங்க அண்ணன் தான். இசை சொல்லுங்க, என்ன தெரியல உங்களுக்கு?
அதே
வாங்க இசை, நேராவது.
அண்ணன்னு சொல்றீங்க, வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இருக்கீங்க.
அப்படி இல்லை மேடம், இவங்க என் அத்தை பையன் கெட்டிக்கிற பொண்ணு, அதான்.
ஓ அப்படியா? உன்னை விடுற மாதிரி தெரியல, பாத்துக்க. இசை, உனக்கு இவங்கள தெரியுமா?
இப்பமாவது நான் சொல்றத கேளு.
நான் எதுக்கு கேட்கணும்?
உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
மேடம், இவங்க எனக்கு யாருன்னே தெரியாது. வாட்ச்மேன்!
வேண்டா, தப்பு பண்ற, சொன்னா கேளு.
வாட்ச்மேன், இவங்க வெளிய அனுப்புங்க.
இனிமே என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. சாரி மேடம், நான் பார்க்க வந்த பொண்ணு இவங்க இல்ல.
அறிவில்ல, இத மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க? பிரின்சிபல் ரூம்ல கொண்டு விட்டுரு, மரியாதை ஓடிடுங்க.
சாரிங்க மேடம்.
இசை, கொஞ்சம் கவனமா இரு. Okay madam. எனக்கு என்னமோ நீ இப்பவும் தப்பு பண்றியோன்னு எனக்கு தோணுது. எவ்வளவு தைரியம் இருந்தா எப்படி கூட்டிட்டு இருக்கான் பாரு. பேசாம அவங்க அம்மா பார்த்து நீ உண்மை சொல்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது. வேண்டாம், பிரச்சனை இதுக்கு மேல கொண்டு போகாத, சொன்னா கேளு. இசை, இசை, என்ன? கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் பாரு.
நான் சொன்னேன் வேண்டாம் வேண்டான்னு, நீ கேக்குறியா? அத அழிட்டி. பேசாம அவங்க அம்மா பாட்டு உண்மையை சொல்லிருவன்டி. வேற வழியே இல்ல, சொன்னா கேளு. முடியாது, முடியவே முடியாது. உன்னையும் யாராலையும் காப்பாத்த முடியாதுதான் போ.
அவ என்ன பைத்தியக்காரனாக்கிட்டு இருக்கா. இப்பதான்டா நான் அவளை அதிகமாவே தேடுறேன். அவளை நினைக்க கூடாது நினைக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லியே நான் அவளை தேடிக்கிட்டு இருக்கேன். அவ மேல பாசம் காட்டக்கூடாது, அவளை காதலிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி அவளை தேன தேன நினைச்சு நினைச்சு அவளை அதிகமா காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ என்ன பைத்தியக்காரனாக்கிக்கிட்டு இருக்கா. செல்வா, நான் ஏதாவது சொல்றேன் நீ கேட்கவே மாட்டுக்க. அந்த பொண்ணு வேண்டாம் விட்டுற. டேய், இத அவ நான் சொன்ன உடனே என் வீட்டுக்கு வந்துட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோயேன், விட்டுருப்பேன். இப்ப நான் அவ மேல பைத்தியமா இருக்கேன். அந்த பொண்ணுகிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இவன் வீக்னஸ் என்னன்னு எனக்கு தானே தெரியும். ஈஸியா ஒரு பொருள் கிடைச்சிட்டா தூக்கி எறிஞ்சிருவான். அதே ஒரு பொருள் கிடைக்காதுன்னு தெரிஞ்சாதான் அது மேல பைத்தியமா இருப்பான். எவ்வளவோ அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், புரிஞ்சுக்காம போயிட்டாளே. இப்போ அந்த பொண்ணு கிடைக்க மாட்டானே பைத்தியம் ஆயிட்டானே. எனக்கு தெரியாது, ஓவா எனக்கு வேணும். அவ மட்டும் கிடைக்கல நான் எந்த எல்லைக்கும் போவேன். இப்ப அவ எங்க இருப்பா? காலேஜ்ல. ஓ, காலேஜ்லயா? என்ன நீ போங்க, அந்த பொண்ணு இவனுக்கு கிடைக்க போறது இல்ல, இவனும் அந்த புள்ளைய விட போறது இல்ல. ரெண்டு பேர் வாழ்க்கையும் நாசம்னா போக போகுது. இதான் நடக்க போகுது.
சாயங்காலம் 5:30 பஸ்ஸுக்கு போயிருவோமா? ஆஹா, இன்னைக்கு நான் சீக்கிரம் போவேன், 3:30க்கு போயிருவோம். ஏன்டி இன்னைக்கு சீக்கிரம் போற? எங்க அம்மா வத்தல் திருக்க கொடுக்க போனோம், இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வாட்டினாவ. வத்தல் திருக்க கொடுக்க போனோம்னா ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சுக்கலாம், அதுக்கு தான். அட பாதவத்தி, ஒரு கரும்பு ஜூஸுக்காக வாட்டி போற? ஒரு கரும்பு ஜூஸா? அது என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? குழந்தைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. நவீன் எங்க?
இசைட்ட கேட்க வேண்டியது என்ன?
கொழுப்பு பத்தி அந்த பையனுக்கு. என் தங்கச்சி அவனை யார் எடுத்து கூட பார்க்க மாட்டா. அந்த பையனும் உன் தங்கச்சி விட்ட மாதிரி தெரியலையே. ஆஹா, என் தங்கச்சி மனசுல யார் இருக்கான்னு எங்களுக்கு தான் தெரியும். என்ன உங்க அத்தை பையனா? அவன் அகில தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, அக்கா தங்கச்சி 3 பேரும் ஒரே வீட்டுல கொடுத்தனம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியே. ஆமா.
கொஞ்சம் இரு, அந்த ரஃப் நோட் ஒன்று வாங்கணும், வாங்கிட்டு வரேன். என்ன ஏட்டி, எனக்கு அப்படியே ஒரு பெண் வேண்டாம் டி. 3 ரூபா தா. வாங்கிட்டு வந்து தாரே. ஏற்கனவே 5 ரூபா பாக்கி இருக்கு, அதையும் தா. போயிட்டு வாட்டி தாரே. தரலன்னா தானே இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க?
தூரத்துல உட்கார்ந்திருந்தா பேசுறதுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல, அதான்.
என்ன விடு, என்ன விடு.
இப்பவும் புடிவாதம் பிடிக்காத. இப்படி புடிவாதம் புடிச்சு புடிச்சு புடிச்சுதான் இந்த லெவல்ல வந்து நிக்குது. எனக்கு ஆரம்பத்துல எல்லாம் எனக்கு அவ்வளவா உன் மேல இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. தற்ப இந்த வாய், இந்த பொய்யா பேசுவிய, தற்பெருமை ரொம்ப பேசுவிய, இந்த வாய்க்கு ஏதோ கொஞ்சம் அடிட்டானு ஏதோ கொஞ்சம் பிடிச்சது. எனக்கு பெரும்பாலும் யாரையும் பிடிக்காது. நான் ஒரு தனி ரகம். ஏன்னா தெரியல, நீ சொன்ன ஒரு சின்ன பொய் என்ன உன் பக்கம் இழுத்துது. அதான் ஸ்டேஷன்ல பேசுனிய பொய், அது என்னன்னே தெரியல. நைட்டு தூங்கும் போதெல்லாம் எப்படியாவது ஒரு வாட்டி உன் முகம் என் கண்ணு முன்னாடி வந்து போகும். நானும் சரி பொண்ணுனால வந்துட்டு போகுதுன்னு நினைச்சேன். நாளதை பார்த்தா உன்னை பார்க்காம எனக்கு தூக்கமே வரல. என்னெல்லாமோ கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ எனக்கு பொண்டாட்டியான மாதிரி, நம்ம ஒன்னா வாழ்ற மாதிரி, பிள்ளைங்குட்டிலாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிச்சேன். இப்படி கற்பனையே பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேசாம அவளை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடலாம்னு நினைச்சேன். எங்க அம்மா கிட்டே சொன்னேன், இப்படி ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், அவளை மருமகளா ஏத்துக்கிடுங்கன்னு சொன்னேன். அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. அதுதான் உன்கிட்ட வந்து சொல்ல வந்தேன். நீ என்ன பண்ணிருக்கணும், உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ என் வீட்டுல வந்து என் அம்மாவை பார்த்து பேசிருக்கணும். என்ன பண்ணிருக்கணும், பேசிருக்கணும். இந்த பாருங்க, உங்க பையனை எனக்கு பிடிக்கல, எனக்குன்னு ஒரு ஆசை கனவெல்லாம் இருக்குது, உங்க பையனை வேற பொண்ணு பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லிருக்கணும். சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் டீசெண்டா ஒதுங்கி போயிருப்பேன். நான் உன்னை கூப்பிட்டதே என் குடும்பத்தை பாரு, என் அம்மா அப்பா பாரு, என்ன பிடிச்சிருக்கான்னு பாருன்னு சொல்லதுக்குதான், உன்னை கட்டிக்கிறதுக்காகலாம் இல்ல. ஒருவேளை என்ன பிடிக்கட்டாலும் என் குடும்பம் உனக்கு பிடிக்கும், என் வீடு வாசல் உனக்கு பிடிக்கும், அதுக்கப்புறம் என்ன பிடிக்கும்னு நினைச்சேன். அதுக்கு கூட நீ வரல. ஏன்னா உனக்கு திமிரு.
எடுங்க.
சொல்றது கேள. அதுக்கப்புறம் ராபர்ட் தான் சொன்னா, அது சின்ன பொண்ணு, அதனால கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம்னு சொன்னான். நானும் விட்டு தான் பிடிச்சேன். நான் பார்க்க தான் முரட்டாட்டமா இருப்பேன், ஆனா நிஜத்துல அப்படி கிடையாது. சரின்னு உன்னை விட்டு தான் பிடிச்சேன். அன்னைக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், என் வீட்டுக்கு வா, எங்க அம்மா அப்பா பாரு, அதுக்கப்புறம் என்ன பிடிச்சிருந்துன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு தான் மறுபடியும் உன்னை பார்க்க வந்தேன். என்ன பண்ணிருக்கணும்? இங்க பாருங்க சார், நான் இப்படிப்பட்ட குடும்பத்தை பிறந்த புள்ள, எனக்கு இது மாதிரிலாம் பிடிக்காது, எங்க அம்மா அப்பா இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்கன்னு நீ சொல்லிருக்கணும். நீ என்ன பண்ணுன? அவன் இவன் பல்ல உடைச்சிருவேன், கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஏண்டி நான் என்ன உன்னை கைய பிடிச்சு இழுத்தேன்? இல்ல.
இல்ல இப்படித்தான் முத்தம் கொடுத்தானா? நான் எவ்வளவு டீசெண்டா நடந்துக்கிட்டேன். ஆனா நீ எனக்கு கொடுத்த பட்டா இனிலாம் உன்னை என்னால மறக்கவே முடியாது. கேட்டியா? இனி எனக்கு நீ வேணும் வேணும், புரியுதா? இப்போ நான் கொடுத்தது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். இன்னொரு வாட்டி கொடுத்தது ஊருக்கே தெரியும்படி கொடுத்துருவேன், புரியுதா? போடி. இன்னொரு வாய்ப்பு இருக்குது, கோழில வந்து நிக்கிற, புரியுதா?
சோலி முடிஞ்சது. படிச்சு படிச்சு சொன்ன கேட்டியா? ஒழுங்கா போய் அவங்க அம்மா அப்பா பத்தி சொல்லிருக்கலாம். கொஞ்சமாவது பொறுப்பா இருந்தியா? இல்ல வீட்லயாவது சொல்லிருக்கணும். அதுவும் இல்ல. இப்ப அவன் என்ன வேலை பார்த்து வச்சுட்டு போயிட்டான் பார்த்தல. சரி, டென்ஷன் ஆகாத. இவன் ஏன் பியாய அந்த மாதிரி கிடக்கா? எடி சோத்த திங்க வரலையா? எடி உனக்கு பிடிச்ச கரோட்டு குழம்பு வச்சிருக்கேன், வா. என்னாச்சு இவளுக்கு? காலேஜ் போயிட்டு வந்து சோறே சோறு ஆவலா பரப்பா. எடி சோறு பொங்கி வச்சிருக்கேன், இந்த கரோட்டு குழம்பு வச்சு முட்டை வச்சிருக்கேன், வாட்டி ரெண்டு தின்னுட்டி வா. ஏய் இசை, சாப்பிடுறேன். சரி நீ சோத்த சாப்பிடு, நான் ரேஷன் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். ஐயோ அம்மா, அசமா மாட்டிக்கிட்டேனே. அம்மா, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இல்ல இல்ல. என்னடி, ஏன் ஏன் கத்துன? ஒண்ணுல்ல ஒண்ணுல்ல. கேட்டி, எதையும் பார்த்து பயந்துட்டியா என்ன? சரி வா, ரெண்டு வேப்பில தட்டிட்டு வருவோம் வா. இது ஏதோ பார்த்து பயந்துருப்பட்டி, வா ரெண்டு வேப்பில தட்டிட்டு வருவோம் வா. வேப்பில தட்டினா கொஞ்சம் சரியாகும் வா. இந்த செவ்வாய் வெள்ளி மீன் கறிலாம் முட்டைலாம் கொண்டு போக கூடாதுன்னா கேட்டியாட்டி, அதுதான் வேணும்னு அடம் பிடிச்சு கொண்டுட்டு போற. அதான் ஏதோ கெட்ட ஆவி பின்னாடியே வந்திருக்குன்னு நினைக்க மாட்டி. வா போய் வேப்பில தட்டிட்டு வருவோம் முடியா. சரி.
ஏதோ உனக்கு பேய் பிடிச்சிருக்கா? என்னடி பேய் பிடிச்சிருக்கு? நான் வேணா பேய் ஓட்டட்டா?
இங்க இருந்து போங்க,
ஏய், நான் நல்ல பேய் ஓட்டுவேண்டி.
இங்க இருந்து போங்க,
ஏய், சூப்பரா பேய் ஓட்டுவேண்டி.
இங்க இருந்து போங்கன்னு சொன்னேன்.
என்னாச்சு உனக்கு? சரி, என்கிட்ட கோப்பட்டுட்ட, நான் போறேன். நான் அது போறது இப்போ பாருடி.
போங்க, என்கிட்ட சேராதீங்க, போங்க.
ஏன், எதுக்கு?
போங்கன்னு சொன்னேன்.
முடியாது.
ஐயோ, என்ன நிம்மதியா இருக்க விடுங்க, போங்க.
முடியாது, உன் கூட தான் நான் இருப்பேன். இங்க பாரு, என்னை மட்டும் மும்பைக்கு போடாம பண்ணல ஓடி, எனக்கு ஓன எப்பவே இருக்குது. இங்க பாரு, நான் அம்மா கிட்ட சொல்லி
அம்மா கிட்ட சொல்லி
இல்ல உன் மனசுலயும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன இருக்குது?
ஆ, தெரியாத மாதிரி கேட்காத. நேத்து கூட நீ என்கிட்ட
என்ன உங்ககிட்ட?
இந்த பாரு, சும்மா சும்மா கதை. நேத்து நீ மட்டும் என்ன கட்டி பிடிக்கல?
அது ஒரு பயத்துல உங்களை கட்டி பிடிச்ச, அத போய்.
இங்க பாரு, சும்மா சொல்லிட்டு இருக்காத. உனக்கும் என்ன பிடிக்கும், எனக்கும் உன்னை பிடிக்கும்.
எனக்கு யாரையும் பிடிக்கல, எனக்கு யாரையும் பிடிக்கல, போங்க.
ஏண்டி, நீ என்னைக்குதான் பிடிச்சிருக்குன்னு சொன்ன? நீ என்ன பண்ணாலும் சரி, இந்த வாட்டி நான் விட போறது இல்ல. இங்க பாரு, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஏன் அண்ணங்காரன் இப்போதைக்கு கல்யாணம் பண்ற மாதிரியே தெரியல. அவன் காதல சொல்ல போறதும் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்க போறதும் கிடையாது. அவங்க ரெண்டு அப்படியே வாழ்ந்துட்டு போட்டோம். என்னால முடியாது. அம்மா கிட்ட சொல்லலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவேன். நான் எங்க அண்ணன் மாதிரி பயந்தாங்குழி எல்லாம் கிடையாது.
முத இங்க இருந்து எந்திரிச்சு போறீங்களா? எங்க அம்மா வந்து என்ன தப்பா நினைப்பாங்க.
நான் உள்ள வரும்போது உங்க அம்மா பார்த்துட்டு தான் போறாங்க.
தயவு செய்து என்ன தொந்தரவு பண்ணாதீங்க ப்ளீஸ். கொஞ்சம் எங்க மனசையே புரிஞ்சுக்கோங்க, போங்க.
ஏண்டி, ஏதாவது உனக்கு பிரச்சனையா? எதுனாலும் என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க போங்க.
யாராவது உன்கிட்ட வம்பிழுத்தாங்களா?